Tiruppur மாவட்டம் பல்லடம் ஊராட்சி ஒன்றிய குழுவின் கடைசி கூட்டம் இன்று நடைபெற்றது. ஊராட்சி ஒன்றிய பிரதிநிதிகள் பதவிக்காலம் ஜனவரி ஐந்தாம் தேதியோடு முடிவடைகிறது. இந்நிலையில் இன்று பல்லடம் ஊராட்சி ஒன்றிய குழு கடைசி கூட்டம் ஒன்றிய குழு தலைவர் தேன்மொழி தலைமையில் நடைபெற்றது. ஐந்து ஆண்டுகள் பதவியில் இருந்த ஒன்றிய குழு தலைவர், துணைத் தலைவர் மற்றும் ஒன்றிய குழு உறுப்பினர்களின் பெயர்கள் அடங்கிய பெயர் பலகைகள் திறக்கப்பட்டது. இதன் தொடர்ச்சியாக ஒன்றிய குழு உறுப்பினர்கள், ஒன்றிய குழு தலைவர் உட்பட அனைவரும் ஆளுக்கு ஒரு செடியை ஒன்றிய அலுவலக வளாகத்தில் நடவு செய்தனர். கூட்டத்தில் பேசிய துணைத் தலைவர் பாலு கூறுகையில், முறைகேடாக வழங்கப்பட்டுள்ள குடிநீர் குழாய்களை துண்டித்து முறைப்படுத்த வேண்டும் என பேசினார். தொடர்ச்சியாக பேசிய மாவட்ட கவுன்சிலர் கொங்கு ராஜேந்திரன் கூறுகையில், நமது பதவிக்காலம் முடிந்தாலும் பொதுமக்களுக்கு தொடர்ந்து சேவையாற்ற வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டார். தொடர்ந்து அனைவருக்கும் நினைவு பரிசுகள் வழங்கப்பட்டது. இந்நிகழ்வில் பல்லடம் கிழக்கு ஒன்றிய செயலாளர் சோமசுந்தரம், மேற்கு ஒன்றிய செயலாளர் கிருஷ்ணமூர்த்தி, ஒன்றிய குழு உறுப்பினர்கள், வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் மற்றும் அதிகாரிகள் கலந்து கொண்டனர்.
ஈஸி, கடைசியா பேசுறது கஷ்டம். நம்ம என்னென்ன பேசணும்னு நினைச்சோம் அதை பூரா ரவி அண்ணன் பேசிடுறாரு. எப்படி பேசுறது? இந்த ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த சேர்ல எல்லாரும் உட்காரும் போது நான் இந்த கட்சி அந்த கட்சின்னு சொல்லி ஒரு போட்டியோட வந்து உட்கார்ந்தோம். ஆனா ஐந்து ஆண்டுகள் முடிந்து இன்னைக்கு நினைவு கூட்டம். ஆனா எல்லாத்தோட மனசுலயும் ஒரு கவலையோடு இருக்கிறோம். ஊராட்சி ஒன்றிய குழு உறுப்பினர்கள் இல்லாம ஒன்றிய ஊராட்சி குடும்பம் அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு அந்த எல்லாத்தோட மனம் இருக்குது. ஆண்டுகள் நம் பணியுடைய ஒற்றுமை தான் அதுக்கு காரணம். கட்சி பாராமல் திருப்பூர் மாவட்டத்துல பதினாலு ஊராட்சிகள் இருந்தாலும் பல்லடம் ஊராட்சி ஒன்றியத்துல வந்து சிறப்பா பணி செஞ்சிருக்கிறாங்க. அந்த அளவுக்கு தலைவர், துணைத் தலைவர் மற்ற உறுப்பினர் ஒத்துழைப்பு கொடுத்து மக்களோட பணி என்ன செய்ய முடியுமோ, கொரோனா காலகட்டமா இருந்தாலும் சரி, மற்ற இந்த மாதிரி காலகட்டத்தில் இருந்தாலும் சரி, சிறப்பான பணி செஞ்சிருக்கிறீங்க. அந்த நேரத்தில் எல்லாத்துக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். எங்களுக்கு இந்த கூட்டத்தில் ஒரு சின்ன மன வருத்தம் தான். எல்லாத்துக்கும் இந்த தீர்மானம் நாங்கள் வச்சீங்க, எங்க ரெண்டு பேர்த்துக்கு வைக்கல. அதே மாதிரி கல்வெட்டுல பேர் போடல, என்னன்னு தெரியல. ஐந்தாண்டு காலம் ஒன்றிய குழு உறுப்பினர்களுக்கு என்ன இது வந்து பத்திரிகையாளர் போட்டுறாதீங்க, இது சும்மா இதுக்காக சொல்றேன், உடனே ஒரு வாய்ப்பு கிடைச்சதுன்னு போட்டுறாதீங்க. ஐந்தாண்டு காலமா வந்து இங்க சிறப்பா ரெஸ்பான்ஸ் கொடுத்துருக்கீங்க. மக்களுக்கு எப்படி பணி செய்யணும், என்னென்ன எங்களுக்கு இந்த ஊராட்சி குழு கூட்டத்துல கலந்துக்கும் போது நிறைய மக்களோட எப்படி செய்யணுங்கிறது ஒரு அந்த வாய்ப்பு இங்க கிடைச்சது. எங்களுக்கு இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த நான் இன்னைக்கு ஒரு மாவட்ட கவுன்சிலரா இந்த கூட்டத்துல கலந்து ஐந்தாண்டு காலம் சிறப்பா பணி செஞ்சது கிருஷ்ணமூர்த்தி அண்ணன் தான் காரணம். ஏன்னா அவர் தான் மாவட்ட செயலாளர் பரிந்துரை செஞ்சு இந்த எனக்கு இந்த மாவட்ட கவுன்சிலர் பதவிக்கு சூரியன் சின்னத்தை வாங்கி கொடுத்து வெற்றி பெற வச்சாங்க. அப்போ சோமசுந்தரன் அண்ணன், நம்ம சின்னப்பன், நம்ம தலைவர், இந்த மாதிரி எல்லாருமே நல்ல ஒத்துழைப்பு கொடுத்து வெற்றி பெற வச்சாங்க. அந்த அந்த வெற்றியோட பேரை வந்து இன்னைக்கு வரைக்கும் நாங்கள் எடுத்து எல்லாத்துக்கும் கூட நல்லா சிறப்பாக செயல்பட்டு கண்டிப்பாக நல்ல பேர் தான் வாங்கி கொடுத்துருக்குறோம். இன்னைக்கு எந்த ஒரு மக்களுமே, மக்களும் சரி மற்ற கட்சிக்காரரும் சரி, யாரையுமே குறை சொல்ற அளவுக்கு யாருமே நடந்துக்கல. இங்க எத்தனை கட்சிக்காரர் இருந்தாலும் அந்த வார்டுல வந்து யாருமே யாரையும் குறை சொல்ற அளவுக்கு செயல்பாடுகள் கிடையாது. அந்த அளவுக்கு சிறப்பா எல்லாருமே பணியாற்றி இருக்கிறோம். இந்த ஐந்து ஆண்டுகள் பணி கண்டிப்பா நம்ம நூறு ஆண்டுகள் பேர் சொல்லும். அந்த அளவுக்கு நம்ம எல்லாரும் ஒற்றுமையா செயல்பட்டு இருக்கிறோம். இந்த நேரத்தில் வந்து பாத்தீங்கன்னா நம்ம பொறியாளர்களுக்கெல்லாம் கண்டிப்பா நன்றி சொல்லணும். ஒரு ஒர்க் எடுத்தா உடனடியா எஸ்டிமேட் கொடுத்து அதுக்கு அந்த வேலையெல்லாம் செஞ்சு உடனடியாக கொடுத்தாங்க. மற்ற யூனியன்லாம் எங்க மாவட்ட கவுன்சிலர் நிறைய பக்கம் சொல்லுவாங்க, எஸ்டிமேட்டே வாங்க முடியல, மாசக்கணக்கு ஆகுதுன்னு சொல்லிட்டு. பல்லட யூனியத்துல வட்டார வளர்ச்சி அலுவலர்களும் சரி, நம்ம பொறியாளர்களும் சரி, அத்தனை அரசு துறை சார்ந்த அதிகாரிகளும் நல்ல ஒத்துழைப்பு கொடுத்தாங்க அஞ்சு வருஷமா. எங்க மாவட்ட ஊராட்சியில பணின்னு சொன்னாலே எங்களுடைய தீர்மானம் தான் முதல்ல போகும். அந்த அளவுக்கு சிறப்பா பல்லட இங்க வந்து துறை சார்ந்தவங்க நல்லா ஒத்துழைப்பு கொடுத்து சிறப்பா எங்களுடைய பணிக்கு ஒத்துழைப்பா இருந்தாங்க. அவங்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன். இங்க எல்லாருமே வந்து பதவி வேணா போயிருப்ப முடியலாம், ஒன்றிய கவுன்சிலர் மாவட்ட கவுன்சிலர் பதவி வேணா நாளையோட முடியலாம். மக்கள் பணி கண்டிப்பா நம்ம செஞ்சுட்டே இருக்கணும். ஏன்னா மக்கள் பணி செய்யறதுக்கு வந்து நம்மளுக்கு அது கால நேரமே கிடையாது. அதனால பதவி முடிஞ்சதுன்னு யாரும் வீட்டில் இருக்காதீங்க. நம்மளுடைய வட்டார வளர்ச்சி அதிகாரிகள் சொன்ன மாதிரி அடுத்தது நம்மளுக்கு எலெக்ஷன் வரப்போகுது. கண்டிப்பா நம்ம மக்கள் பணி தொடர்ந்து செஞ்சுட்டு இருந்தா நம்மளுக்கும் மீண்டும் அந்த பணி செய்யறதுக்கு உண்டான வாய்ப்பு கிடைக்கும். அதனால யாரும் சோர்ந்து போகாம பணியை சிறப்பா செய்யுங்க. இருபத்தி நாலு மணி நேரம் மக்கள் என்ன கேட்டாலும் நம்மளால முடிஞ்சதை செஞ்சு கொடுங்க. அதிகாரி நம்ம பதவி இல்லாம இருந்தாலும் நம்ம சப்போர்ட் பண்ண தயாரா இருப்பாங்க. நம்ம தான் பயன்படுத்திக்கணும். நம்ம இன்னைக்கு கூட மாவட்ட கவுன்சிலர் பதவி போயிடுச்சு, ஒன்றிய கவுன்சிலர் பதவி முடிஞ்சது, நம்ம ஏன் செய்யணுங்கிற எண்ணம் யாருக்குமே வேண்டியதில்லை. இருபத்தி நாலு மணி நேரம் மக்கள் பணி செஞ்சு இந்த நம்மளுக்கு பதவி இருந்தாலும் இல்லாட்டியும் பல்லட யூனியன்ல இது வரைக்கும் எப்படி செஞ்சோமோ அந்த மாதிரி சிறப்பாக செஞ்சு மக்களுக்கு அனைத்து உதவிகளையும் செய்ய வேண்டும் என கேட்டுக்கொண்டு இப்போது மாவட்ட கவுன்சிலர் சார்பில் வந்து இந்த ஐந்தாண்டு காலம் சிறப்பாக எங்களுக்கு இங்கே மரியாதை கொடுத்து இந்த திருப்பூர் மாவட்டத்தில் பதினாலு ஊராட்சிகளையுமே பல்லட ஊராட்சியை சிறந்த ஊராட்சியாக நிர்வாகம் செய்த தலைவர் அவர்களுக்கும் துணைத் தலைவர் அவர்களுக்கும் பொன்னாடை அணிவித்து மரியாதை செய்கின்றோம்.
இந்த கல்வெட்டுல வந்து அவரோட பேரை வந்து சே உங்க கோரிக்கை ஏற்று அது ஏதோ தவறுதலா அது மிஸ் ஆயிருச்சு. அதை வந்து ஏதோ கவனக்குறைவு தான் அது, அதை நாங்கள் ஒத்துக்கிறோம். அதனால அந்த கல்வெட்டுல வந்து உங்க பேரை வந்து சேர்க்க சொல்லி கான்ட்ராக்டர் சொல்லி காலையிலே சொல்லியாச்சு. அதனால அதை சேர்த்துருவாங்க. அதனால அது ஒரு குறையா நீங்க நினைக்க வேண்டாம். ப்ரெஸ் எல்லாம் வந்து அதை கொண்டு போய் எதாவது இஷ்யூ பண்ணிட்டு இருக்காதீங்க.
ஆமாங்க, சரிங்களா?
இது வந்து நான் குறையா சொல்லல, எங்களோட உரிமையை தான் சொல்றது. ஏன்னா ஐந்தாண்டு காலம் வந்து ஒன்றிய குழு உறுப்பினர்களுக்கு என்ன இங்க பவர் கொடுத்தாங்களோ அதே மாதிரி எங்களையும் வச்சிருந்தாங்க. உரம்பரை கூப்பிட்டாலும் இந்த உரம்பரைக்காரருக்கு சொந்த வீட்டுல கொடுக்குற மாதிரி மரியாதை கொடுத்தாங்க. அந்த உரிமையில தான் கேட்டேன். இருந்தாலும் அந்த உரிமையை நிறைவேற்றி கொடுத்த ஒன்றிய குழு தலைவர் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த பக்கம் வாங்க, நான் போட்டா நீங்க போட்டா அந்த பக்கம் வாங்க.
அண்ணா உள்ளே போக வேண்டாம், அப்படியே நின்றுடுங்கண்ணா. அப்படியே நின்றுடுங்க, உள்ளே போக வேண்டாம், கை உள்ளே வரும். ஓகே.
எங்களுடைய பணிக்கு ஒத்துழைப்பு வழங்கிய வட்டார வளர்ச்சி அவர்களுக்கும் வட்டார வளர்ச்சி அலுவலர்களுக்கும் இரண்டு பேருக்கும் சால் மாவட்ட கவுன்சில் சார்பாக சால்வை அணிவித்து மரியாதை செய்கின்றோம். நம்மளை பதவி ஏற்று இங்க வரும்போதும் வரவேற்கிறதுக்காக தான் மேடம் இருந்தாங்க. பணி நிறைவு செஞ்சு வழி அனுப்புறப்போ மேடம் வந்திருக்கிறாங்க. இது ஒரு ரொம்ப சந்தோஷமான விஷயம் தான். அவங்களுக்கு எட்டாவது வார்டு மாவட்ட கவுன்சிலர் ஜெயந்தி அவர்கள் பொன்னாடை எடுத்து மரியாதை செய்வாங்க.
இளைஞரணி என்பதையும் நான் இந்த இடத்திலே ஆணித்தரமாக பதிவு செய்து கொண்டு, ஒரு ஜனநாயக இயக்கத்தில் ஒரு அரசியலில் தேர்தலில் வெற்றி தோல்வி எளிதானது என்பதை கர்ம வீரர் காமராஜரிடமும் தலைவர் கலைஞரிடமும் சோசியலிச அரசியல்வாதிகளிடமும் நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். வெற்றி தோல்விக்காக வெற்றிக்காக மட்டுமே அரசியல் செய்வது என்பது ஒரு ருசிக்கின்ற ஒரு சுவையை போன்றது. ஆனால் ஜனநாயகத்தில் வெற்றி தோல்வி என்பது இரு மாறாகவும் மாறி மாறி வரக்கூடிய ஒன்று. நாளைக்கு தேர்தலிலே நீங்கள் வென்றாலும் தோற்றாலும் இன்றைக்கு நீங்கள் மக்கள் பணியாற்றியது இந்த பல்லடம் பகுதியினுடைய மக்களுடைய மனதிலே நீங்கா இடம் பெற்றிருக்கும் என்று சொல்ல சொல்லக்கூடிய வகையில் ஐந்தாண்டு காலம் எத்தனையோ இடையூறுகளுக்கு இடையிலே சிறப்பான ஒரு இரண்டு இரண்டு ஆட்சிகள், இரண்டு கழகங்களினுடைய ஆட்சிகள் மாறி மாறி செய்த போதும் இங்கு நிலையான முறையில் பல சூழ்நிலைகளிலும் சிறப்பான முறையிலே நிர்வாகத்தை தந்த அத்தனை ஒன்றிய குழு உறுப்பினர்களுக்கும் முதற்கண் நன்றியை நான் மீண்டும் ஒரு முறை சொல்ல வேண்டிய அவசியம் இருக்கின்றது. ஜனநாயகத்தில் தலைவர் கலைஞர் அவர்கள் பதினைந்து ஆண்டு காலம் இந்திய சுதந்திரத்திற்கு பிறகு கர்ணவீரர் காமராசர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு தான் போட்டியிட்ட விருதுநகர் தொகுதியிலே தோல்வியடைகின்றார். தோல்வி செய்தியை இரவு பன்னிரண்டு மணிக்கு மேல் செய்தி வந்தபோது காமராசர் அவர்கள், இதற்காகத்தான் நான் போராடினோம், நாம் மட்டும் வென்று கொண்டிருக்க இது ஜனநாயக நாடு, ஜனநாயகத்தில் வெற்றி தோல்வி கண்டிப்பாக இருக்கும், எளியவனையும் அரசாக்கக்கூடிய சக்தியை இந்த ஜனநாயகமும் முன்னோர்கள் பெற்றிருக்கின்ற சுதந்திரம் தான் நமக்கு தந்தது. அதை மெருகேற்றியது திராவிட முன்னேற்ற கழகம். நான் சார்ந்திருக்கின்ற, நான் தலைவனாக ஏற்றிருக்கின்ற தமிழினத்தினுடைய தலைவர் கலைஞர் அவர்கள் ஒரு சாதாரண திருக்குவளையிலே அடிப்படை வசதிகளே இல்லாத ஒரு கிராமத்தில் பிறந்து எழுபது ஆண்டு கால பொது வாழ்க்கையில் தன்னை அச்சாரமாக கொண்டு அடுத்த இருநூறு ஆண்டுகளுக்கான இந்திய வரலாற்றை, தமிழ்நாட்டினுடைய வரலாற்றை கலைஞர் என்ற பெயர் இல்லாமல் மாற்ற முடியாத அளவிற்கு ஜனநாயகத்தை வலுப்படுத்தி சென்றவர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள். அவருடைய தவப்புதல்வன் தளபதி அவர்கள் இன்றைக்கு ஆட்சி செய்து கொண்டிருக்கின்றார். இந்த ஊராட்சி ஒன்றிய குழு நான் பொறுப்பேற்ற போது அதிகாரம் முடிந்த பதவி என்று எண்ணி இருக்கலாம். ஆனால் எத்தனையோ இன்னும் நாம் கற்றுக் கொடுக்கக்கூடிய விஷயத்தை இந்த ஊராட்சி ஒன்றிய குழுவின் நிர்வாகம் என்பது இருக்கின்றது. ஒவ்வொரு துறையும் அரசு சார்ந்திருக்கக்கூடிய ஒவ்வொரு துறையும் அணுகக்கூடிய வாய்ப்பை இந்த மக்களும் இந்த ஒன்றிய குழுவும் எனக்கு தந்ததை நான் உளமாற இந்த இடத்திலே நினைவு கூற விரும்புகின்றேன். அதே போல தேர்தல் நேரத்தில் ஒருங்கிணைந்த ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளராக இருந்து எனக்கு வாய்ப்பை முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் போட்டியிட்டு கண்டெடுத்த வெற்றி சின்னத்துக்கு வாய்ப்பு கொடுத்த ஒன்றிய குழுவினுடைய ஒன்றிய ஒன்றிய செயலாளர் கிருஷ்ணமூர்த்தி அவர்களுக்கும், தற்போதைய கிழக்கு ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் சோமசுந்தரன் அவர்களுக்கும், மாண்புமிகு மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் செல்வராஜன் அவர்களுக்கும், என்னை பதினைந்து பன்னிரண்டு வயதிலிருந்து அரசியல் களத்திலே அறிமுகப்படுத்திய பெத்தாம்பாளையம் சார் ராஜசேகரன் அவர்களுக்கும், இன்னைக்கு சிறிய வயதாக இருந்தாலும் மிகப்பெரிய பணிகளை எல்லாம் என்னை அவர் செய்விட பார்த்த இந்த மாவட்டத்தினுடைய பொறுப்பு அமைச்சர், அரசியலை நாகரிகமாகவும் அரசியலை எளிமையாகவும் பிறருக்கு கற்றுக் கொடுத்த மாமனிதர் மரியாதைக்குரிய மூப்பே சாமிநாதன் அவர்களுக்கும் நான் நினைவு கூறி இந்த வாய்ப்பினை தந்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகின்றேன். அதே போல சில நினைவுகளை நான் சொல்ல வேண்டும். இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு நான் முதல் முதல் அரசியல் களத்திற்கு ஒரு இளைஞரணி பொறுப்பு வரும்போது என் பகுதியில் இருக்கக்கூடிய இன்றைக்கு வருகை தந்திருக்கின்ற அவரப்பாளையம் ரவி மச்சான் போன்றவர்கள் தான் இவரை போன்றவர் இந்த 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 குடும்பத்திலிருந்து சின்ன பையன் வந்து நம்ம நம்ம பகுதிக்கு வர வேண்டும் என்று விரும்பியவர்கள். அவர்களை இன்றைக்கு அவரை மட்டும்தான் அழைத்தேன், பிறரை மற்ற இறுதி விழா என்பதால் அழைக்க முடியவில்லை. அப்படி நிறைய இளைஞர்களுக்கு நான் உந்து சக்தியாக இளைஞர்களுக்கு வாய்ப்பு கொடுக்கக்கூடிய இடத்தில் எனக்கு தந்த இந்த இயக்கத்திற்கும் என் தாய் கிராமத்திற்கும் நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
அக்கா இங்கே பாருங்கக்கா. பிரதர் கை கொஞ்சம் இந்த பக்கம் வைங்க பிரதர், உங்கள் கை தான் உள்ளே வருது.
ஓகேவா? ஓகேவா?